வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு kadhi cotton saree தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது kadhi cotton saree. இது காதியும் காட்டனும் மிக்ஸ் ஆன ஒரு saree. இந்த saree வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி saree தான். உங்களுக்கு இதில் கொடுத்துருக்க அந்த ஹார்ட் டிசைன் வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. அந்த சாரியில் வந்து டாசலில் அழகான பல்லுல வந்து அழகான டாசல் கொடுத்துருக்காங்க. அந்த saree வந்து வித் ப்ளவுஸோடு வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 10 நாளில் saree உங்கள் கைக்கு வந்து சேரும். Saree உங்கள் கைக்கு வந்துட்டு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18-20 கலர் கிட்ட இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree எல்லாமே வந்து டூவல் டோன் தான். அதாவது ரெண்டு கலரில் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது டபுள் கலர் மாதிரி மிக்ஸ் ஆனது. ஒரு லைட் கலர் ஒரு டார்க் கலர் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு டபுள் ஷேடில் தெரியும். இந்த saree ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. kadhi cotton அப்படிங்கிறதுனால இதுக்கு நாங்கள் ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஏன்னா ஸ்டார்ச் எல்லாமே இது வந்து ஓரளவுக்கு ஸ்டிஃபாகவே இருக்கும். இந்த சாரியில் வந்து வித் ப்ளவுஸ் வருது. அது ரன்னிங் ப்ளவுஸில் இருக்கும். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர், ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் இருக்கும். ஓரளவுக்கு பருமனாக இருக்கவங்களுக்கு கூட தாராளமாக இந்த ப்ளவுஸ் பத்துமானதாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.